ஒரு படத்தோட வெற்றிக்கு இன்றியமையாத காரணமாக அமைஞ்சிருச்சு அந்த படத்தோட ரன்னிங் டைம், அதாவது டியூரேஷன். வழக்கமாக நம்ம சொல்லுவோம், அந்த டூ தௌசண்ட் டென் இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு படம் சர்வசாதாரணமாக மூன்று மணி நேரம் இருந்தாலும் கூட பிரச்சனை கிடையாது. ஏன்னா சோசியல் மீடியா அவ்வளோவா இல்லை, பெருசாக இன்டர்நெட் கிடையாது. ரசிகர்கள் அப்படியே இருந்தாலும் அந்த இன்டர்நெட்டை பெரிய அளவில் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா ஜியோ வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஒன் ஜிபி, ஒன்றரை ஜிபி, ரெண்டு ஜிபி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல வந்துச்சு. அப்போது இன்டர்நெட் இருந்தாலும் கூட யூஸ் பண்ணுறவங்க கம்மி. ஆனாலும் கூட தியேட்டரில் வேற லெவலில் கூட்டம் வந்துச்சு, திருட்டு விசிறிக்கு பிரச்சனை இருந்த போதும் கூட. இப்போது அங்கே அந்த டைமில் பெரிய அளவில் ரசிகர்களுக்கு ஒரு டைவர்ஷன் கிடையாது, பெரிய அளவில் பொழுதுபோக்கும் கிடையாது. ஆனால் இன்னைய தேதிக்கு அப்படி கிடையாது. சினிமாவுக்குள்ளேயே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, ஓடிடி இருக்குது, ஏகப்பட்ட சேனல் இருக்குது, அதில் படம் பார்த்துக்குவாங்க. அப்படியே இருந்தாலும் சினிமா எங்களுக்கு தேவையில்லைப்பா, சினிமாவை விட பயங்கரமான சுவாரஸ்யம் கொடுக்கக்கூடிய பல விஷயங்கள் வந்துருச்சு, கேம்ஸ் வந்துருச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சினிமா தான் முக்கியம் அப்படிலாம் சொல்ல முடியாதுங்கிற அளவுக்கு ரசிகர்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டாங்க. அதாலேயே இந்த தடவை இந்த காலத்தில் ஒரு படம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யத்தின் உச்சமாக இருந்தால் மட்டும்தான் அந்த படம் ரெண்டே முக்கால் மணி நேரம் மூணு மணி நேரம் இருந்தால் ரசிகர்கள் அந்த படத்தை என்ஜாய் பண்ணுறாங்க. இல்லை அப்படின்னா அதுவே மைனஸ் ஆகிடுது. ஏகப்பட்ட படங்கள் அப்படி சொல்லிட்டே போகலாம். சமீபத்தில் ரிலீஸ் ஆகி தோல்வியடைந்த படங்கள் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். முதல்ல அந்த இயக்குனர் டியூரேஷனை இவ்வளவு அதிகமாக இருக்குன்னு சொன்னால் ஏற்றுக்கவே மாட்டார். படம் ரெண்டு ஷோ மூணு ஷோ முதல் நாள் அடிவானதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் நான் வந்து குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒத்துக்குவாங்க. ஆனால் எந்த யூஸுமே இருக்காது. ஸோ அதனால தான் சொல்கிறோம் ரன்னிங் டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு. இதோ இப்போ குபேராவுக்கு நடச்சு பார்த்தீங்களா, அந்த தயா இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா மூணே கால் மணி நேரம் வந்து டியூரேஷன் வச்சிருந்தாரு. தனுஷ் கெஞ்சி கூத்தாடி அதை மூணு மணி நேரம் பண்ணாரு. ஆனால் தமிழில் பார்த்த எல்லாருமே செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க தியேட்டரில். மூணு மணி நேரத்தில் ஒர்த்தே கிடையாதுப்பா அப்படிங்கிற ரிசல்ட் தான் வந்துச்சு. படம் இங்கே தமிழில் டிசாஸ்டர் ஆச்சு. அதே மாதிரி தான் இப்போ நமக்கு வந்து கூலி படத்தோட ரன்னிங் டைம் முதல்ல தெரிய வந்துச்சு. மூணு மணி நேரம் மூணு நிமிஷம் அப்படிங்கிறது தான் சென்சாரில் வாங்கினதா சொன்னாங்க. பயங்கர அதிர்ச்சியாக இருந்துச்சு, என்னடா அது அப்படின்னு. ஆனால் இப்போ அது ஒரு மாற்றம் என்ன அப்படின்னா, இன்னும் நிறையா நிறையா வந்து கட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு கம்பைல் பண்ணும், கம்ப்ரஸ் பண்ணும் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை பத்து நிமிஷம் மாதிரி சுருக்கியிருக்காங்க. இப்போது கூலி படத்தோட ரன்னிங் டைம் எவ்வளோ அப்படின்னா ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் ஐம்பத்தி ஏழு செகண்ட்ஸ். அதாவது ஓவராலாக ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம்னு சொல்லலாம். மூணு மணி நேரத்துக்கு பத்து நிமிஷம் கம்மி. இத்தனையும் ஏ சர்டிஃபிகேட்டு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த ரன்னிங் டைம் நிச்சயமாக என்கேஜ் பண்ணுதா, lokesh kanagaraj அவர்கள் தன்னுடைய ஸ்க்ரீன் பிளே மூலம் வந்து அதை வந்து சாதிச்சிருக்காரா இல்லையா என்று.